கோமதி அவசர அவசரமாக அங்கே வெளியில் போய் முத்துவேல் வீட்டுக்கு முன்னாடி நின்றுட்டு தன்னோட முடியை இழுத்து முடிச்சுட்டு பேசுகிறாங்க. ஆத்தா ஆத்தா ஒரு நிமிஷம் வா வெளியில் அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தில் பின்னாடியே ராஜி, மீனா, கதிர், செந்தில், பாண்டியன் எல்லாருமே ஓடி வர்றாங்க. உடனே வெளியில் வர அப்பத்தா, வா கோமதி, ஏன் இப்படி சத்தம் போடுற, பெரிய சத்தமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கோமதி சொல்கிறாங்க, ஆமாம் எங்கே உன் பேரன், பெரிய மனுஷங்க ரெண்டு பேர் இருப்பாங்களே இந்த வீட்டில், அவங்களும் அந்த தருதலை பையன் உன் பேரன் அவனும் இப்போ வந்து இங்கே என் முன்னாடி நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அப்பத்தா கேட்குறாங்க, என்னடி கோமதி, அதுதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு இப்போ நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் இருக்கீங்க, நாங்கள் பாட்டுக்கு நாங்கள் இருக்கோம், இப்போ என் பேரன் எந்த தப்புக்குமே போகிறது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. உடனே மாரியும் வடிவும் அவசர அவசரமாக வெளியில் வந்து கோமதி கிட்ட கேட்குறாங்க, என்ன அத்தாச்சி ஆச்சு அப்படின்னு மாரி கேட்க உடனே கோமதி சொல்கிறாங்க, புள்ள காலேஜ் போனவன் இன்னைக்கு இன்னும் காணோம், ஃபோனு ஸ்விட்ச் ஆஃப்னு வருது, உங்கள் பையன்தான் ஏதாவது பண்ணியிருப்பான், அவனை முதல்ல வெளியில் வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி பதட்டத்தில் பேச உடனே பாண்டியனும் அங்கே அப்பத்தா கிட்ட பேசுகிறாங்க, அத்தை என்னமோ போனா போகட்டுன்னு உங்கள் பேரனை என் புள்ள பிச்சை போட்ட மாதிரி வெளியில் விட்டுருக்கா, ஆனால் அதுக்கு நல்லா பிராயச்சித்தமா என் புள்ளையவே கடத்தி உங்கள் பேரை நல்ல வேலை செஞ்சுட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அழாத குறையா நிற்கிறாரு பாண்டியன்.
என்
உடனே உள்ளே இருந்து வெளியில குமரவேல் வர்றாரு. சக்திவேல் முத்துவேல் ரெண்டு பேருமே கூடவே பின்னாடியும் வர்றாங்க. அப்ப அங்க போய் கேட்குறாரு குமரவேலோட சட்டையை எட்டி பிடிச்ச கோமதி, என்னடா என்ன என் பிள்ளைய கடத்தி எங்கடா வச்சிருக்க அப்படின்னு கேட்க உடனே குமரவேல் சொல்றாரு, என்னது அரசியை காணோமா, எனக்கு கண்டிப்பா தெரியாது, நான் அவளை பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்ல உடனே கோமதி அப்பத்தா முன்னாடி தர தரன்னு குமரவேலோட ஷர்ட் காலரை பிடிச்சி இழுத்துட்டு வந்து நிறுத்தி சொல்றாங்க, ஆ ஆத்தா இங்க பாத்தியா உன் பேரன் பண்ணின வேலையை, நேத்துலேருந்து தான் என் புள்ள காலேஜ் போகிற வீட்லேயே இருந்தால் ஒரு மாதிரி மைண்டு டிப்ரெஷனாக இருக்குதுன்னு காலேஜுக்கு அனுப்பிச்சி வச்சேன். நேற்று சாயங்காலமே இவன் போய் அரசிக்கிட்ட பேசணும்னு சொல்லி முயற்சி பண்ணியிருக்கான். ஆனால் அரசி என் மூஞ்சிலேயே முழிக்காதன்னு காரி துப்பிட்டு இவனை அனுப்பிச்சி வச்சிருக்கா. அது எல்லாத்தையுமே நேற்று நைட்டு எங்கள் கூட சொல்கிறாளே, ஆனால் இப்படி பண்ணுவான்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. இன்னைக்கு சாதாரணமாக காலேஜ் போன புள்ள இன்னும் வீட்டுக்கு வரவே இல்லை. இவன் தான் எங்கேயோ கடத்தி வச்சுட்டு இவனும் இங்கே இல்லைன்னா சந்தேகம் வந்துரும்னு இவன் இங்கே இருக்கான். இவனோட ஆளுங்களை வச்சு என் பிள்ளைய எங்கேயோ அடைச்சி வச்சிருக்கான். பெத்த வயிறு பத்தி எரியுது. ஆத்தா சீக்கிரம் சொல்ல சொல்லாத்தா எங்கே கடத்தி வச்சிருக்கான்னு. இவனுக்கு இந்த வாட்டி விடுறதாவே இல்லை. கதிரே வாடா, நீ செந்திலே வாங்க, நீங்கள் கேட்க வேண்டிய விதத்தில் கேளுங்க அப்படின்னு சொல்ல உடனே கதிரும் ஓங்கி அடிக்கிறாரு குமரவேலை. உடனே பார்த்துட்டு இருந்த சக்திவேல், என்னடா என்ன என் கண்ணு முன்னாடியே என் பிள்ளைய அடிப்பீங்க, நான் பார்த்துட்டு இருக்கணுமா அப்படின்னு பலார்னு அங்கே சக்திவேலும் அடிக்கிறதுக்கு முயற்சி செய்ய உடனே பாண்டியன் தாங்கி பிடிச்சிடுறாரு. டேய், தப்பு எல்லாத்தையும் பண்ணுறது நீங்கள், என் பிள்ளைய கடத்தி பழி வாங்கணும்னு நினச்சிட்டு நாடகம் ஆடி என் புள்ள காலில் விழுகிற அப்படியெல்லாம் எத்தனை ட்ராமா பண்ணினேன் அன்னைக்கு கோர்ட்டில் கேஸை வாபஸ் வாங்கின உடனே. ஆனால் இப்போ கடைசியில் அவளை மறுபடியும் கடத்தி ஏண்டா ஏன் அந்த புள்ள நிம்மதியாக சந்தோஷமாக காலேஜ் போயிட்டு எங்கள் குடும்பத்தோட ஒன்றா சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்பட்டுச்சு. ஆனால் அந்த பிள்ளைய போய் கடத்திட்டியேடா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் அப்படியே கீழேயே உட்காந்துடுறாரு. ஒரு மாதிரி மைண்டெல்லாம் அப்செட் ஆகி உடனே கோமதி அழுதுகிட்டே பாண்டியன் பக்கத்தில் உட்காந்து, என்னங்க இவங்களை உண்டு இல்லைன்னு இந்த வாட்டி பார்த்துடணுங்க, என்னமோ எங்கள் அப்பத்தாவுக்கு வேண்டியும் அண்ணிங்களுக்கு வேண்டியும் போனால் போச்சுன்னு இவனை கேஸை வாபஸ் வாங்கினங்காட்டி கடைசியில் உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் பண்ணுற மாதிரி பிச்சை போட்ட என் புள்ளையவே இப்படி கடத்திட்டானே படுபாவி, நீ நல்லா இருப்பியா, என்னங்க எழுந்துறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கோமதியும் பாண்டியனை பிடிச்சி இழுக்கிறாங்க. அதே சமயம் அம்மா இவனை இப்படி விசாரிச்சா சரிப்படாது, போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போய் போலீஸ் நாலு அடி கொடுத்தா தான் நம்ம அரசியை இவன் எங்கே ஒழிச்சு வச்சிருப்பாங்கிறத சொல்லுவான் அப்படின்னு அங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலாம் அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்க. உடனே சக்திவேல் சொல்கிறாரு, என்னங்கடா எங்கே காலேஜ் போன பக்கம் உன் புள்ள அங்கே வேற எவனாவது கூட்டிகிட்டு ஓடி போயிருப்பாளா இருக்கும், அதுக்கு போய் என் புள்ள மேலே போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுப்பியா, அது வரைக்கும் என்ன நான் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேனா அப்படின்னு கேட்குறாரு சக்திவேல். உடனே பாண்டியன், டேய் வாடா போலீஸ் ஸ்டேஷனுக்கு பார்த்துக்கலாம், 2ல் 1, உன் பிள்ளையா இல்லை நானானு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாண்டியனும் ஆதங்கத்தில் பேச உடனே கதிர் சொல்கிறாரு, அப்பா இங்கே வேஸ்ட்டாக இங்கே டைம் தான் போயிட்டுருக்குது, நம்ம அரசியை இருட்டாகிறதுக்குள்ளே நைட்டு 9 மணி 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் கண்டுபிடிக்கிறது சிரமம்ப்பா, இன்னைக்கு சீக்கிரமாக இப்போ மணி 7, 7:30 தான் ஆச்சு, நம்ம போய் எங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவன் எங்கெங்கே போனாங்கிறது சிசிடிவி ஃபூட்டேஜை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்கப்பா. இப்போ எல்லா பக்கமும் ரோட் சைடில் கடைங்களில் வீட்டுங்கள்லேன்னு கேமரா இருக்குது, அதை வச்சு நம்ம காலேஜ்லேருந்து அரசி வர்ற வரைக்கும் யாராவது எங்காவது கடத்தியிருக்காங்களாங்கிறது தெரியும்ப்பா, கண்டிப்பாக இவனோட வேலையாக தான் இருக்கும், அதனால் இவன் மாற்றுறது உறுதி, வாங்கப்பா போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு கதிர் அங்கே பாண்டியன் கோமதின்னு எல்லாருமா போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. உடனே அங்கே சக்திவேல், போனால் போகட்டும், என் புள்ளதான் தப்பு பண்ணலையே, நாங்கள் எதுக்கு பயந்துக்க போகிறோம், டேய் குமார் நீ பேசாமல் இருடா, இந்த பொட்டி கடைக்காரனுக்கே இத்தனை சட்டத்திட்டம் பேச தெரியும் போது எனக்கு தெரியாதா என்ன, நான் இருக்கேன்டா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு குமார் கிட்ட சொல்ல உடனே அப்பா இப்போ எனக்கு அவங்க பேசுனதோ இல்லை போலீஸில் போய் என் மேலே சந்தேகம்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்கறதோ பிரச்சனை இல்லைப்பா, அரசிக்கு என்ன ஆயிருக்கும் எங்கே போயிருப்பான்னு சொல்லி தான் வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு அங்கே குமரவேல். உடனே கோமதி சொல்கிறாங்க, டேய் நிறுத்துடா உன்னோட நாடகத்தை, இன்னும் கொஞ்ச நேரத்தில் போலீஸ் வந்து விசாரிக்கிற விதத்தில் விசாரிச்சா நீ எல்லா உண்மையும் சொல்லித்தானே ஆகணும், நடுங்க நடங்க ஸ்டேஷனுக்கு போகலாம் அப்படின்னு கோமதி அங்கே ஸ்டேஷனுக்கு குடும்பத்தோட போகிறாங்க. பாண்டியன் வீட்டில் இருக்கிற எல்லாருமே அங்கே போய் கதிர் எல்லா பெட்டிஷனையும் எழுதி கொடுக்க அப்போ இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு, இதுதான் சார் நீங்கள் அன்னைக்கு கேஸை வாபஸ் வாங்கும் போதே எனக்கு மனசு சமாதானம் ஆகலை, அவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு வயசு பிள்ளைய கோர்ட்டு கேஸுன்னு நடந்து எப்படியோ ஜெயிக்க போகிற நேரத்துக்கு போய் அவனுக்கு சாதகமாக உங்கள் பொண்ணு வாபஸ் வாங்கினதுக்கு நல்ல பாடம் புகட்டிட்டான் சார் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டரும் சொல்ல, உடனே அங்கே கான்ஸ்டபிளை கூப்பிட்டு இன்ஸ்பெக்டர் சொல்லி அனுப்புகிறாரு. போய் அந்த குமரவேலை அவங்க அப்பா சித்தப்பான்னு எல்லாரையும் கூட்டிகிட்டு வாயா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ஏட்டும் போகிறாரு. போய் குமரவேலை அழைச்சிட்டு வர அப்போ குமரவேல் சொல்கிறாரு, சார் நீங்கள் என்னை விசாரிக்கிறது வேஸ்ட்டு சார், மணி 9க்கு பக்கம் ஆகுது, இந்த இருட்டுக்குள்ளே அரசி யார்கிட்ட எங்கே சிக்கி இருக்கானே தெரியலை சார், நீங்கள் சீக்கிரமாக போய் வேறு விதத்தில் விசாரிங்க சார், வேறு கோணத்தில் பாருங்கள் சார், இது தப்பு, நான் அவளை சத்தியமாக கடத்தவே இல்லை அப்படின்னு அங்கே சொல்கிறாரு குமரவேல். உடனே அங்கே பாண்டியனோ, டேய் எங்களுக்கு உங்களை தவிர வேற யாருமே எதிரிங்களே கிடையாது, அப்படி இருக்கும்போது வேற எந்த கோணத்தில் விசாரிக்கணும்னு சொல்லி அங்கே இன்ஸ்பெக்டருக்கு தெரியும், நீ பேசாமல் இரு அப்படின்னு சொல்கிறாரு அங்கே பாண்டியன். உடனே கதிரோ, ஆமாம் இன்ஸ்பெக்டர், இவன் கண்டிப்பாக என் தங்கச்சியை கடத்தி என்னமோ பண்ணியிருக்கான், சீக்கிரமாக கண்டுபிடிங்க, நைட்டு மணி 9க்கு பக்கம் ஆயிடுச்சு அப்படின்னு அங்கே பதட்டத்தோட எல்லாருமா இருக்க, உடனே சரி சரி இப்போவே அங்கே அரசி கூட படிக்கிற பிள்ளைங்களையெல்லாம் போய் விசாரிச்சா எங்கே என்ன நடந்துச்சுங்கிறத கண்டுபிடிச்சிடலாம் சார் அப்படின்னு சொல்ல, உடனே பாண்டியன் சொல்கிறாரு, சார் எங்கள் பக்கத்து ஊர் சின்னாளப்பட்டி, அங்கே ஒரு பொண்ணு எங்கள் அரசி கூட க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவகிட்ட கேட்டாலும் தெரியும் அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. உடனே இன்ஸ்பெக்டரும், அப்படியா, அந்த பொண்ணோட வீடு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்க, உடனே கதிரும், ஆ தெரியும் சார், வாங்க நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு அங்கே போய் அரசியோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்குறாங்க. அப்போ அரசியோட ஃப்ரெண்டு அந்த பொண்ணு சொல்லுது, என்னது அரசி இன்னும் வீட்டுக்கு வரலையா? அவ ஒரு சாயங்காலம் ஒரு 3 மணி இருக்கும்போது ஒருத்தர் நல்லா செவப்பாக வட்ட முகத்தோட வந்து கூப்பிட்டாரு, அநேகமாக அவர் கூட நீங்கள் முதல்ல அரசிக்கு பார்த்தீங்கல்ல மாப்பிள்ளை, அவர் மாதிரி தான் இருந்தார், அதுவும் உங்கள் அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு, சீக்கிரமாக அழைச்சிட்டு வர சொன்னாங்கன்னு சொல்லி சொன்னதால் அரசி கிளம்பி போனா, அது மட்டும்தான் எனக்கு தெரியும் அப்படின்னு அந்த பொண்ணும் சொல்லிட, உடனே இன்ஸ்பெக்டர், என்னது அரசிக்கு முதல்ல பார்த்த மாப்பிள்ளையா, சதீஷ் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாண்டியனும் யோசிக்கிறாரு, கதிரும் யோசிக்கிறாரு. சார் இப்போவே நீங்கள் அவன் வீட்டுக்கு விடுங்க சார் அப்படின்னு சொல்கிறாரு கதிர். உடனே இன்ஸ்பெக்டரும், சரி அவங்க வீடு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்க, சார் அவங்க வீடு மானாமதுரையில் இருக்குது அப்படின்னு அங்கே கதிர் கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே போய் பார்த்தா அங்கே சதீஷ் உட்காந்துட்டு டிவி பார்த்துட்டு இருக்காரு ஹாயா. அதே சமயம் உள்ளே போன கதிர் போலீஸோட பார்த்த உடனே சதீஷ் வாங்க கதிர் அப்படின்னு நல்லவர் போலவே நடிக்கிறாரு. அப்போ போலீஸ்காரர் கேட்குறாரு, எங்கய்யா எங்கே அரசியை நீ கடத்தி வச்சிருக்க அப்படின்னு. உடனே எப்படியாவது குமரவேல் மேலத்தை பழிய போட்டுட்டு நம்ம தப்பிச்சுக்கலான்னு நினச்சா இந்த விஷயத்தில் எப்படி நம்ம மாட்டணும்னே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி, சரி நம்ம நடிப்போம். என்ன சார் என்ன அரசியை காணுமா, நான் எதுக்கு சார் அரசியை கடத்த போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு அங்கே சதீஷ். உடனே உமையாலோ, ஆஹா உங்கள் வீட்டில் பொண்ணு கேட்டு வந்ததுக்கு கடைசியில் போலீஸை கூட்டிகிட்டு வந்து என் பிள்ளைய அசிங்கப்படுத்திட்டீங்களே பாண்டியா, இது எந்த விதத்தில் நியாயம், என் பிள்ளை எதுக்குப்பா உன் பிள்ளைய கடத்த போகிறான் அப்படின்னு உமையாலும் நாடகம் ஆடுறாங்க.
அதே சமயம் இங்கே போலீஸு பாண்டியன் கதிர்னு எல்லாருமா வந்து விசாரிக்கிற
ஜன்னல் வழியாக வாயை அப்படியே பொத்தி கையெல்லாம் கட்டி வச்சிருக்கிற அரசி என்னதான் உருட்டினாலும் சத்தம் போட்டாலும் அவங்களுக்கு கேட்கவே இல்லை. உடனே சதீஷ் சொல்கிறாரு, அங்கிள் என்ன அங்கிள், நான் எதுக்கு அரசியை கடத்த போகிறேன்? நான் தான் நீங்கள் பொண்ணு கொடுக்கலன்னு சொல்லிட்டீங்க, நான் பாட்டுக்கு வந்துட்டேன். இதில் மறுபடி என்ன இருக்குது? எதுக்காக இப்படி போலீஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து எங்களை அசிங்கப்படுத்துறீங்க அங்கிள்? ப்ளீஸ், இங்கே எங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது அப்படின்னு சொல்ல உடனே போலீஸ் இன்ஸ்பெக்டர் நாலு தட்டு தட்டுறா அப்படி சட்டையை எட்டி பிடிச்சு, யாருக்குடா நல்ல பேர் இருக்குது? உன்னை பற்றி எனக்கு என்ன தெரியாதா? நானும் 2 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே மானாமதுரை போலீஸ் ஸ்டேஷனில் வேலை செஞ்சவன் தான். ஒரு பொண்ணு சூசைட் பண்ணி செத்தப்ப அதுக்கு காரணம் நீதான்னு அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க எல்லாருமா உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கல்ல. எப்படியோ உங்கள் ஆத்தா உமையால் பணத்தை வச்சு உன்னை வெளியில் கொண்டுட்டு வந்துட்டா. அதனால் உனக்கு ஊர் பேர் தெரியாத தூரத்தில் இருக்கிற பிள்ளைய எப்படியாவது பேசி முடிக்கணும்னு இங்கே பொட்டி கடைக்காரர் பாண்டியனோட பிள்ளைய பேசி முடிக்கிறதுக்காக போயிருக்கீங்க, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே சதீஷும் அச்சச்சோ, இந்த இன்ஸ்பெக்டர் முதல்ல இங்கே வேலை செஞ்சவரா, அது தெரியாமல் நம்ம நடிச்சிட்டோமே அப்படின்னு முழிக்கிறாரு. சார், அது ஏதாவது பெரிய மிஸ்டேக்கெல்லாம் என் மேலே இல்லை, அந்த பொண்ணு மேலே சூசைட் பண்ணதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது, அதை விட்டுட்டு நீங்கள் இப்போ வந்த விஷயத்தை மட்டும் பேசுங்க அப்படின்னு சொல்கிறாரு சதீஷ். அதே சமயம் கதிர், அப்பா அரசியோட பேகுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சோஃபாவில் கீழே இருக்கிற பேக்கை கண்டுபிடிச்சிடுறாரு. உடனே அங்கே இன்ஸ்பெக்டரும், ஆமாம் இது உங்கள் தங்கச்சி அரசியோட பேக்கா அப்படின்னு கேட்க உடனே அப்போ கான்ஸ்டபிள்ஸ் உள்ளே இருக்கிற ரூம்ல எல்லாம் செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே உள்ள அரசியை கட்டி போட்டு வச்சுருக்காங்க. அப்போ அங்கே அரசி வெளியில் வந்துட்டு, அப்பா இவன் உங்களுக்கு ஹார்ட் அட்டாக்னு சொல்லி அவசரமாக கூப்பிட்டானா, அதனால் நானும் நம்பி வந்தேன்ப்பா, ஆனால் கடைசியில் இப்படி என்னை இங்கே கொண்டுட்டு வந்து அம்மாளும் மகனும் என்னை சேர்த்து கட்டி போட்டு என்னை அடிச்சாப்பா இந்த பொண்ணு பொம்பளை உமையாள் அப்படின்னு சொல்ல உடனே அங்கே என்னது என் பிள்ளைய நீ அடிக்கிறவளா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாண்டியன் உமையாளை திட்டுறாரு. உடனே இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு, பாண்டியன் நம்ம அந்த குமரவேலை தப்பாக நினச்சி நல்லா அடிச்சிட்டேன், நானும் அடிச்சிட்டேன், நீங்களும் ஏற்கனவே அவங்க வீட்டிலேயே அடிச்சிருந்தீங்க, பாவம் பிளட் கிளாட்ஸ் எல்லாம் கூட இருந்துச்சு, ஆனால் ஒன்றும் தெரியாதவனை போல இருந்துட்டு அத்தனை தப்பையும் இவன் பண்ணியிருக்கான், அதுதான் எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு தெரியாதுன்னு சொல்லுவாங்க பாண்டியன், நம்ம அனாவசியமாக பாவம் அந்த குமரவேலை அடிச்சிட்டோம்ல அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியனும் மனசுக்குள்ள ஆமாம் சார் ஆமாம் எனக்கே கஷ்டமாக தான் இருக்குது அதை நினச்சா அப்படின்னு சொல்லிட்டு தலையை அப்படியே குமியறாரு. உடனே நேராக அங்கே ஸ்டேஷனுக்கு சதீஷையும் உமையாலையும் அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ அங்கே குமரவேல் ஒரு மாதிரி ஏற்கனவே அரசி கிடைக்கலன்னா உனக்கு வந்து இருக்குதுன்னு சொல்லி மிரட்டி உட்கார வச்சுட்டு போயிருக்காரு. இன்ஸ்பெக்டர் வந்துட்டாரான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காரு பாவமாக குமரவேல். உடனே அரசியையும் அழைச்சிட்டு வரதை பார்த்துட்டு, இன்ஸ்பெக்டர் அரசி கிடைச்சிட்டாளா, அதுவே போதும் அப்படின்னு அப்பாவித்தனமாக முகத்தை வச்சுட்டு பார்க்குறாரு அரசியை குமரவேல்.